மின்னலே படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான கௌதம் மேனன் அடுத்தடுத்து இயக்கிய காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, வாரணம் ஆயிரம், விண்ணை தாண்டி வருவாயா படங்களின் மூலம் பெரும் கவனம் ஈர்த்தார். போலீஸ் ஸ்டோரி மற்றும் லவ் ஸ்டோரி ஆகிய ஜானர்களில் தனது தனித்துவமான மேக்கிங்கால் தமிழ் சினிமாவில் ஸ்டைலிஷ் இயக்குனர் என்ற பெயரையும் பெற்றார். சூழல் இப்படி இருக்க துருவ நட்சத்திரம் என்ற கதையை முதலில் சூர்யா மற்றும் ரஜினியிடம் கௌதம் சொல்ல இருவராலும் நடிக்க முடியவில்லை. அதனையடுத்து இந்த படத்தில் விக்ரம் கமிட்டானார். படம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதில் விக்ரம், பார்த்திபன், சிம்ரன், ரிது வர்மா, விநாயகன் உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றனர். படத்தின் ஷூட்டிங் ஆரம்பித்து முடிக்கப்பட்டாலும் பைனான்ஸ் பிரச்சனைகளால் படத்தின் ரிலீஸ் தள்ளி போனது. இதன் காரணமாக விக்ரமும் கௌதம் மேனனும் தங்களது அடுத்தடுத்த படங்களின் வேலைகளை கவனிக்க சென்றுவிட்டனர். கௌதம் மேனன் நடிப்பிலும் தீவிரமாக கவனம் செலுத்துகிறார். தனக்கு ஏற்பட்ட கடனை அடைக்கவே அவர் பல படங்களில் நடித்து வருகிறார். கடைசியாக அவர் லியோ படத்தில் நடித்திருந்தார். இடையில் சிம்புவை வைத்து அவர் இயக்கிய வெந்து தணிந்தது காடு படமும் வரவேற்பையே பெற்றது. இந்த சூழலில் துருவ நட்சத்திரம் படம் மீண்டும் தூசு தட்டப்பட்டு ரிலீஸ் செய்வதற்கான வேலைகளை மும்முரமாக செய்தனர். அதன்படி படமானது கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனால் படத்தை பார்க்க மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு ரசிகர்கள் காத்திருந்தனர். ஆனால் லாலின் பிக்சர்ஸ் நிறுவனத்திடம் சிம்புவை வைத்து ஒரு படம் இயக்கி தருவதாக சொல்லி ஏற்கனவே இரண்டு கோடி ரூபாயை கௌதம் மேனன் வாங்கியிருந்தார். படமும் இயக்கவில்லை, பணத்தையும் திருப்பி தரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து அந்த நிறுவனம் நீதிமன்றத்துக்கு சென்றது. வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அந்த நிறுவனத்துக்கு கௌதம் மேனன் இரண்டு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் துருவ நட்சத்திரம் படத்தை ரிலீஸ் செய்யக்கூடாது என உத்தரவிட்டிருந்தது. இதனால் துருவ நட்சத்திரம் படம் ரிலீஸ் தள்ளி போனது. பிறகு இந்த விவகாரம் ஒரு வழியாக முடிவுக்கு வந்ததாக தெரிகிறது. எனவே விரைவில் படமானது ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் கௌதம் மேனன் அளித்த ஒரு பேட்டியில் கூட துருவ நட்சத்திரம் திரைப்படம் எப்போது வெளியானாலும் ஹிட் ஆகும் என்கிற சமீபத்தில் கௌதம் மேனன் அளித்த ஒரு பேட்டியில் கூட துருவ நட்சத்திரம் திரைப்படம் எப்போது வெளியானாலும் ஹிட் ஆகும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி இப்படத்தில் சூர்யா நடிக்க முடியாது என்று கூறியது தனக்கு பெரிய வருத்தத்தை கொடுத்ததாகவும் கூறியது நினைவு கூறத்தக்கது. இந்நிலையில் படம் குறித்து சிம்ரன் சில விஷயங்களை பேசியிருக்கிறார். அவர் அளித்த பேட்டியில் துருவ நட்சத்திரம் முழுமையான ஆக்ஷன் படம், அது மட்டுமின்றி படு ஸ்டைலிஷாகவும் உருவாக்கியிருக்கிறது. அப்படத்தின் ரிலீஸுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். படம் கண்டிப்பாக சரியான நேரத்தில் வெளியாகும். மக்கள் கண்டிப்பாக படத்தை விரும்புவார்கள். படத்தில் விக்ரமும் செம ஸ்டைலிஷாக நடித்திருக்கிறார் என்றார். அவரது இந்த பேட்டி ட்ரெண்டாக ஆரம்பித்திருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.